Delhi, Bangalore போன்ற நகரங்கள் பாலியல் கொடுமைகளில் முதன்மை வகிக்கும் நகரங்களாக திகழ்கின்றன. பாலியல் வன்முறையும் பெண் குழந்தைகள் கற்பழிக்கப்படுவதும் நாள்தோறும் நாம் கடந்து வரும் செய்திகளாகிவிட்டன. அழகிய முறையில் தன் வாழ்க்கையை வாழ்ந்து வரும் பெண்ணின் பயணத்தில் கற்பழிப்பு எப்படிப்பட்ட தாக்கமாக இருக்கிறது என்பதை சென்னையை சேர்ந்த கணேஷ் டோச்டி என்னும் புகைப்பட கலைஞர் தனது படங்கள் மூலம் கதையாக கூறியுள்ளார். தனிரிகா ஒரு சாதாரண இந்திய பெண். அழகாக உடை உடுத்துபவள், தாவரங்களை நேசிப்பவள். தனிரிகாவும் அவளது அப்பாவும் எதிர்காலத்தை பற்றி விவாதித்து சிரித்து பேசி வந்தனர். எல்லா பெண்களுக்கும் தங்கள் தந்தைதான் முதல் ஹீரோ, முதல் காதலன். தனிரிகாவின் அப்பா அவளது திருமணம் உறுதியாகிவிட்டதை கூறினார். பழைய நினைவுகள் பற்றி அசை போட்டு பேசி வந்தனர் அப்பாவும் மகளும். அந்த நாள் அவளது வாழ்க்கை புத்தகத்தின் அழகான நாளாக பூக்கத் துவங்கியது. தனது புதிய வாழ்க்கையை பற்றி அவள் எண்ணத்தை துவக்கினாள். கனவுகள் அவளது நீலவானில் மேகமாக சூழ்ந்தன. இன்பம் பெருக்கெடுத்து ஓடியது. மகேஷும் சுனிலும் நண்பர்கள். இவர்களுடன் இவர்களுடைய மற்ற நண்பர்கள் ராகவும் திலீப்பும் இணைந்தனர். நீண்ட நாட்கள் கழித்து இவர்கள் பார்த்து கொண்டனர். சுனில் பணம் நிறைய சம்பாதித்த காலத்தில் திருமணத்தை மறந்து வாழ்ந்து விட்டான். மகேஷ் ஒரு வெள்ளத்தில் குடும்பத்தை இழந்து விட்டான். ராகவின் அம்மா உடல்நல குறைபாட்டில் உள்ளார். அனைவரும் அவரவர் வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டனர். மகேஷ் தான் விரும்பிய ஒரு பெண்ணை பற்றி கூறிக்கொண்டிருந்தான். மகேஷ் தான் விரும்பியதாக கூறிய அந்த பெண்தான் தனிரிகா. அந்த நேரத்தில்தான் தனது எதிர்கால கனவுகளை ஏந்தி தனிரிகா நடந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்த மகேஷ் பின்தொடர ஆரம்பித்தான். சுனிலுக்கு வந்தது முதல் பார்வையில் துளிர்விடும் காதல் அல்ல. அதில் அவனுக்கு நம்பிக்கையும் இல்லை. சுனில் அவளிடம் தவறான முறையில் அணுகினான். அவளது புடவையை பிடித்து இழுத்தனர். தனிரிகாவின் வானில் கருமேகம் சூழ்ந்தது. அவள் எதை நேரிடப் போகிறாள் என்பதை அவளது மனம் ஊர்ஜிதப்படுத்த துவங்கியது. இதயம் பதட்டத்தில் அதிவேகமாய் துடிக்க ஆரம்பித்தது. சுனில்தான் இந்த இரக்கமற்ற செயலுக்கு முன்னிலை வகுத்தான். தனிரிகாவின் தைரியத்தை கொன்று அவளை அடைய முனைந்தான். நால்வர் சேர்ந்து தனிரிகாவை சித்திரவதைப்படுத்த துவங்கினர். இதுதான் ஆண்மையா? இது முற்றிலும் கோழைத்தனம் அல்லவா? தனக்கு நேரப்போகும் கொடுமையை எதிர்த்து போராடினாள். ஆனால் உதவிக்கு யாரும் இல்லை. கட்டுப்பாடு அவளை மீறி போனது. நால்வர் நடுவே சிறுமலராய் கசங்கி கிடந்தாள் தனிரிகா. துளியும் மனதில் ஈரமின்றி அவளை நடு காட்டுக்கு இழுத்துச் சென்றனர். மக்கள் நடமாட்டம் இல்லாத இடமே அந்த மிருகங்களுக்கு தேவையாக இருந்தது. அவளது கண்கள் கெஞ்சின. ஆனால் அதை யார்தான் ஏறெடுத்து பார்த்தனர்? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் அல்லவா? அந்த நால்வரில் ஒருவன் தனிரிகாவுக்கு உதவிக்கரம் நீட்ட முனைந்தான்.
ராகவிற்கு வந்த தைரியம் அந்த செயலிலிருந்து மற்றவர்களை வெளிக்கொண்டு வந்தது. தனிரிகா ராகவுக்கு நன்றிகளை கூறினாள். தனது உயிரை காப்பாற்றிக் கொண்டாள். தன் மகளுக்கு உதவ முடியாததை எண்ணி தனிரிகாவின் அப்பாவும் வருந்தினார். கற்பழிக்கப்பட வேண்டிய நிலையின் நுனியை எட்டி அது கற்பழிப்பு முயற்சி என்ற தருணத்தில் தப்பித்து வந்ததை அப்பாவிடம் கூறினாள். ஒரு உண்மையான ஆண் என்பவன் பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்பவன் அல்ல. ஒரு பெண் உதவியற்று இருக்கும்போது அவளுக்கு உதவி காப்பாற்றுபவனே உண்மையான ஆண். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.